ஹாய், இன்றைக்கி evening snacks அரிசி போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இட்லி மாவு ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை கொஞ்சம், ஒரு பெரிய ஆனியனை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எதில் போட்டுக்கலாம்னா அரிசி மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால காரமாக இருக்கும்னு நான் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டேன். சப்போஸ் பெரியவங்களுக்கு ரெடி பண்ணுறோன்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கலாம், வெள்ளை ரவை, ரோஸ்டட் ரவை. அடுத்து ஒரு ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம உப்பு போட தேவையில்லை, ஏன்னா இட்லி மாவுக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் வச்சுருப்போம். அதனால் இதை மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா போதும். மிக்ஸ் பண்ணோன்னா இந்த பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி பதத்துக்கு இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு 10 மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அப்புறம் 10 மினிட்ஸ் கழித்து சுட்டுக்கலாம். 10 மினிட்ஸ் ஆச்சு, நம்ம போண்டா போடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி வந்து சூடாகட்டும். பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காயட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவை இப்படி கரண்டியில் எடுத்துக்கலாம், இல்லை கையிலேயே கூட யூஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில் எடுத்து எண்ணெய் சூடானதும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். வந்துருச்சுன்னா இப்படி அதுவே என்ன ஆகும்னா தானாக மேலே எழும்பி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி பரட்டி போட்டு வேக விடலாம். நல்லா பொன்னிறமாக வரப்போ எடுத்துடலாம். ஸோ போண்டாவை பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் கோல்டன் கலரில் வந்துருச்சா. ஸோ இந்த மாதிரி வரப்போ நம்ம என்ன பண்ணிடலாம்னா எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வரப்போ நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி நமக்கு தேவையான சைஸில் போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு அரிசி போண்டா ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி வச்சு சைடிஷாக தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.